அஞ்சு நாள் தூங்கினா அஞ்சு நாளாச்சு தூங்கி ராம் ஒரு அஞ்சு நாளுக்கு கூப்பிட்டு பாட்டு பாட சொன்னான் இந்த இரவு ஒரே ஆட்டம் ஒரு அவர் பாடி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஆபீஸ்க்கு வந்துட்டான் காலையில் ஆறு மணிக்கு தான் போனான் அப்புறம் மறுநாள் படம் பார்க்க கூப்பிட்டான் அப்புறம் நைட்டு பேசினாங்க ஆஸ்டன்ஸ் அப்புறம் நேத்து வந்து சசி நான் கதை சொல்ல வந்தாரு அதுக்கப்புறம் வந்து நைட்டு பன்னெண்டு மணிக்கு விக்கி வந்து படம் பார்க்க கூப்பிட்டோம் இன்னைக்கு காலையில் வரைக்கும் இன்னைக்கு வரைக்கும் தூங்கலை அப்புறம் மத்தியானம் பார்த்தா இவ்வளோ லென்த்தா இருந்துச்சு இந்த பிலா அப்புறம் ரொம்ப எதிர்பார்க்குறீங்க என்ன பேச பேசப்போன எனக்கே தெரியும் ரேண்டே ஆரம்பிப்போமே நேற்று வந்து சசி அனா வந்து ரொம்ப ரொம்ப எக்ஸ்ட்ராமரினா ஒரு ஸ்டோரி சொன்னார் எனக்கு தெரியாது ஏன் என்கிட்ட சொன்னார்ன்னு தெரியல சசினா சொல்லும்போது எனக்கு தெரிஞ்சது வந்து வாழ்க்கையில் எவ்வளோ முக்கியமான ஒரு மனிதர் அப்படின்றது அவர் சொன்ன கதை வந்து எனக்கு ரொம்ப மனசில் அப்படியே சசினா தேங்க்யூ நான் அந்த டைம் உங்களுக்கு தேங்க்ஸ் சொல்லலை அதுக்கப்புறம் சசியை நான் போன பிறகு நான் சசிக்கு வந்து போன் பண்ணி இவ்வளவு ஸ்ட்ராங்கான ஒரு கலசியில் இருக்கீங்க இது வந்து ராஜா இல்லையா அப்படின்னு கேட்டு அதுக்கப்புறம் வந்து தியாகராஜன் குமாராஜா கேட்டு தியாகராஜன் குமாராஜா ராஜாட்ட போங்க அப்படின்னு சொல்லி அது அப்படியே ஆச்சு ஒரு அத்தியும் ஒரு எட்டு வருஷம் முன்னே இருக்காங்க ஒரு பார்ட்டியில் குடிச்சிட்டு இருக்கும்போது சிவா வந்தான் அவனும் இல்லை அவனும் ஒரு எடுத்து வந்தான்

தூங்கண்ணா நான் சினிமாக்கு தூங்கலடா வந்தாலும் நான் இப்ப போனாலும் தூங்க மாட்டேன் கலபடாதே தானு சார் வந்தவாபிஸ்க்கு அவர் வந்து பேசுவாரு அதனால தூங்குறதே கிடையாது சீக்கிரமா லாஸ்டா தூங்கிக்கலாம் அஞ்சரை அடிக்கல நான் நிறைய மேடைகள் வந்து இனி வந்து சினிமா விழாக்களுக்கு வந்து கூப்பிடறாங்க கூப்பிடாதீங்க கூப்பிட்டீங்கன்னா ஒரு அஞ்சு லட்ச ரூபா கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும் ஒரு விழாவுக்கு ஒரு அஞ்சு லட்ச ரூபா கொடுத்தீங்கன்னா போடலாம் மகளுக்கு படிக்க வைக்கலாம் இன்னும் கொஞ்சம் மாஸ்டர்ஸ் படிக்க வைக்கலாம் இந்த விழா மூலம் நான் சொல்லிக்கிறேன் ஆக்சுவலாக ஒரு நாளைக்கு அஞ்சு கால் வருது அதாவது அடுத்த மாதத்துக்கு அடுத்த மாதம் ஒரு ரிலீஸ் ஆக போகிற ஃபங்க்ஷன் ஆடியோ ஃபங்க்ஷன் பட விழா அப்புறம் அப்படிலாம் சொல்லி சொல்கிறாங்க ஸோ இந்த விழா மூலிமா நான் சொல்லிருக்கேன் டேஸு கூப்பிடுறாருங்க நிறைய வேலை இருக்கு எனக்கு நிறைய கதைகள் பண்ணிக்கிட்டு இருக்கு படிக்கணும் நிறைய பதம் படிக்க டைம் கிடைச்சிருக்கு எப்பொழுதுமே ராம் நான் ராம் பற்றி பேசும்போதும் யோசிக்கும் போதும் ஏன்னா எப்படி இருந்தாலும் ஒரு ரெண்டு நாள் ரெண்டு நாளைக்கு ஒருத்தவர் ராம் பேச்சு வந்தேன் ஏன்னா எனக்கு ஒரு ஒரு அஸ்டன்ட் ஆக்டர் சேர்ந்துருக்கான் ராம்கிட்ட சேர வேண்டிய என்கிட்ட சேர்ந்துட்டான் போது ஆக்சுவலா எந்த அளவு நேசிப்பாங்க அப்படின்னா என்ன வந்து ஒரு பத்து நிமிஷம் பத்து பர்சன்ட் என்னை நேசிப்பான் தொண்ணூறு பர்சன்டேஜ் ராம் நேசிப்பான் ஒரு நாள் சண்டை போட்டு போயிட்டான் சண்டை போட்டு போனோடனே ரொம்ப நல்ல பையன் ரொம்ப நல்லா படிக்கிற பையன் ரொம்ப சின்சியரான பையன் உண்மையின் அப்படியே சொல்லுவாங்க ஒரு ஒரு எம்பாடிமெண்ட் ஆஃப் ட்ரூத்தான அப்புறம் நைட்டு ஒரு பன்னெண்டு மணிக்கு அவன் வந்து நான் மெசேஜ் போட்டான் அவனுக்கு இதை நீ மொதல் மொதல் இன்டர்வியூவில் உனக்கு பிடிச்ச டேரக்டர் வந்து ராமன் சொன்னடா இப்போ சண்டை போட்டு போயிட்டேன் நாளைக்கு காலையில் நான் ராம்கிட்ட சொல்கிறேன் ராம்கிட்ட போய் ஜாயின் பண்ணிக்கிட்டா அப்படின்னா நான் ஒரு மெசேஜ் போட்டேன் ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சு எனக்கு மெசேஜ் போட்டான் சார் நான் உங்களை விட்டுட்டு நான் போயிட்டேன் நீங்கள் ராம் கிட்ட சேர்த்து சொல்லி ஏன் சார் சொன்னீங்க என்னை வந்து அப்படியே நிராகரிச்சிடும்ல உங்களுக்கு கோவம் வரலையா அப்படின்னு கேட்டால் நான் சொன்னேன் பிகாஸ் ஐ லவ்யூ ஸோ மச் அப்படிங்க ஆனால் அந்த எண்ணில் அழுதுட்டு முதல் காலில் வந்து என்னை ராம் இந்த வாழ்க்கையில எப்பயுமே இருக்கிறோம் நாங்களும் வாழ்க்கையில எப்பவுமே இருக்கிறோம் சினிமா ரெண்டு தொழிலுக்கு அப்புறம் சினிமாக்கு வந்தேன் சினிமாவை ரொம்ப நேசிச்சு நேசிச்சு என் தந்தை கூட ஒருத்தர் ஒரு பத்திரிக்கையாளர் பத்திரிகை ஆலோசன்கூட இந்த பிசாசு டூக்கு அப்புறமும் ட்ரெயினுக்கு அப்புறமும் மிஷின் இருந்த இந்த அட்ரஸ் எல்லாம் போயிடும் அப்படின்னு சொல்லியிருக்காரு கூட நண்பர் அந்த நண்பர் ரொம்ப தாழ்மையாக சொல்கிறது சீக்கிரம் சினிமா சினிமாவில் போகணுன்னு நினைக்கிறேன் நானும் ரொம்ப ஹாப்பியாகலாம் சினிமாவில ரொம்ப ஹாப்பியாக சினிமா பண்ண காலங்கள் அது போயிடுச்சு இன்னைக்கு ரொம்ப காம்படிஷன் இன்னைக்கு ரொம்ப ஓரி கால் ஸோ கால் ட்ரேடுங்க அதெல்லாம் வந்து அப்படியே அழக்கழிச்சு அப்படியே ஒரு உதிரத்தில் இருந்து உதிரம் சொட்ட சொட்ட தான் நான்லாம் சினிமாவில் வந்துட்டு இருக்கேன் அப்போ காற்று போல ராம் ராமின் படங்கள் ஒரு கொட்டுக்காளி ஒரு வாழை அப்படின்ற ஒரு படங்கள் வரும்போது ஒரு தெண்டல் வீசிருக்க அப்படிதான் இந்த படத்தை நான் போய் பார்த்தேன் எப்பொழுதும் ஒரு படம் பண்ணுறதுக்கும் போது என்கிட்ட வந்து ரொம்ப ரிச்சுவல்ஸ் கைகள் கம்மன் நரேட் ஸ்டோரி ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் அந்த நரேட் என்ன தான் நரேஷன் வந்து என்னை சொல்றது அவ்வளோதான் அதாவது வந்து அதில் நான் வந்து எது சொல்கிறதுக்கும் கான்ட்ரிபியூஷன் எதுவுமே கிடையாது ஏன்னா அவ்வளோ இண்டிவிஜுவல் இன்டிவிஜுவல் இன்டிவிசபில் அப்போ என்ன இந்த படத்தை என்கிட்ட சொல்லலை ஏன்னா இதுக்கு முந்தின படத்தை என்கிட்ட சொன்னான் அதுக்கப்புறம் உடனே இமீடியட்டாக அந்த படத்தை எடுக்க ஆரம்பிச்சான் அது அது லேட் ஆச்சு பல பல காரணம் எனக்கு வந்து ரொம்ப எக்ஸ்பெக்டேஷனோட தான் அந்த படத்தை நான் பார்த்தேன் எப்பொழுது ராம் படத்தை பார்த்தாலும் எனக்கு எப்பயுமே ஒரு உலகத்தின் அதிசயங்களை பார்க்குற போதாக இருக்கும் வெரி வெரி ஃபியூ டைரக்டர்ஸ் இன் இந்தியா ஆர் ஆர் എപ്പോ എല്ലാ പടങ്ങളും വെകജന മക്കൾക്ക് എപ്പിരിക്കും ഗ്യാലി ആഡിയൻസ് പാകമാ ஒரு வித்யா கௌரவம் தானே கர்வம் வித்யா கர்வம் தானே ஒரு பெரிய ஒரு ஆசானுக்கு ஒரு மாஸ்டருக்கு அது எப்பொழுதுமே அவனுக்கு இருக்கும் ஸோ இ நெவர் ஒரிஸ் அபவுட் பாக்ஸ் ஆஃபீஸ் மீன் தட் அது வந்து ஒரு என்கேஜிங்காக இருக்காதுன்னு கிடையாது அவனுடைய என்கேஜ்மெண்ட் வந்து வாழ்க்கையை வந்து சினிமா வந்து எப்பொழுதுமே யோசிக்க வைக்கும் ஒரு படம் பார்த்துட்டு வந்து குழந்தைய ஊத்து பார்க்க வைக்கும் அம்மாவை ஊத்து பார்க்க வைக்கும் நம்ம கடந்து வந்த பாதையை கொஞ்சம் யோசிக்க வைக்கும் ஒரு நல்ல கலைஞன் வந்து ஒரு நல்ல எழுத்தாளன் வந்து அவன் பேனா தலை குனியும் போதெல்லாம் இந்த சமூகம் தலை நிமிர்ந்துச்சு அப்படிதான் அந்த படத்தை அவன் எழுதிருக்கான் நான் படம் பா தெரியாம கதை தெரியாம போனேன் பறந்து போ அப்படின்னு சொல்லி டைட்டில் ரொம்ப பிடிச்சிருக்கும் எப்பொழுதுமே இயற்கையை நேசிச்சு கொண்டே இருக்குவேன் நிறைய பொயிட்ரி பேசுவான் ஆஃபீஸில் வந்து நிறைய போய்ட்டு எடுத்துகிட்டு போவான் எனக்கு படிக்க டைம் இல்லாத போதும் ராம் படிச்சுட்டு தான் நான் கேட்டுக்குன்னு சொல்லிட்டேன் பறந்து போகும் ஒரு பொயிட்ரி இப்போ சொன்ன உடனே ஒன்று வர எப்படி இப்போ இவங்கெல்லாம் சேர்ந்து சொல்கிறாங்க படம் எப்படி இருக்கும் அப்படின்னா அது மூவி இஸ் பர்ஸ்னல் எக்ஷன் ஒரு ஆயிரம் பேர் தேட்டருக்கு உட்காந்து பார்க்குறாங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மூவி நல்ல மூவி இல் கிவ் தேர் ஓன் இன்டர்பிரிட்டேஷன் இந்த படமும் அந்த மாதிரி ஒரு அம்மா போய் உட்காந்தா அம்மாக்கு ஒரு இன்டர்பிரேஷன் இருக்கும் ஒரு தந்தை போய் தந்தைக்கு ஒரு இன்டர்பிரேஷன் இருக்கும் ஒரு உட்காந்து ஒரு குழந்தை இன்டர்பிரேஷன் ஒரு டீ கடக்காரர் டீ கடைக்காரரு மல்டி இன்டெர்பிரேஷன் இருக்கும் அதுதான் ஒரு கிரேட் ஒர்க்கோடையுமே நிற்கிறது ஸோ அப்படிதான் இந்த படமும் நான் பார்த்தேன் இரவு ஃபுல்லாக நாங்கள் பேசுவோம் இந்த படத்துல வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து நான் ரொம்ப ஸ்ட்ரக்சரலிஸ்ட் ஏன்னா நான் டீச் பண்ணுறேன் சினிமா ஸ்கிரிப்ட் ரைட்டிங் வருஷத்துக்கு ஒரு மூணு தடவை நான் போய் டீச் பண்ணுறேன் அப்போ டீச் பண்ணோமா ஐ மேட் இட் ஷோர் தட் யங் பீப்புளுக்கு வந்து ஐ ஆல்வேஸ் ஒன் டி கிவ் அ ஸ்ட்ரக்சர் ஒரு பாட்டில் இருக்க ஸ்ட்ரக்சர் ஒரு சர்ச்சர் இருக்க ஸ்ட்ரக்சர் ஒரு மேடையில் இருக்க ஸ்ட்ரக்சர் ஒரு டைட்டில் இருக்க ஸ்ட்ரக்சர் ஒரு சேரில் இருக்க ஸ்ட்ரக்சர் ஒரு வாட்சில் இருக்க ஸ்ட்ரக்சர் ஸோ ஐ ஆல்வேஸ் ஆம் லிஸ்ட் வெரி ஓல்டு டைப் அப்ப ராம்கிட்ட வரும்போது நிறைய வாதிடுவாங்க ஆனால் ஸ்ட்ரக்சர் வேணாம் நான் ஏன்னா பிடிச்சிருக்கீங்க தேவைப்படுத்துறான் இந்த படத்தில் அவன் வந்து ரொம்ப அழகா ஸ்ட்ரக்சரே இல்லாம அண்டர்லைனிங்காக ஒரு ஸ்ட்ரக்சரை மனித தன்மையை மட்டும் வச்சு ஒரு படமாக பண்ணிருக்கான் இதுல ரொம்ப ஆச்சரியமான காம்பினேஷன் வந்து சிவா வந்தது எனக்கு சிவாவை நம்பிக்கை இல்லை சிவா எப்படி இந்த படத்துல நடிப்பான் இந்த பையன் ஏன்னா சிவாவை நான் படங்களை பார்த்து கொஞ்சம் தான் பார்த்துருக்கேன் எனக்கு தெரிஞ்சு தெரிஞ்சா சிவாவை வந்து டிஃபைன் பண்ணான் சார் வேர்ல்டுலே ஒரு ஆக்டரு இந்த மாதிரி ஒரு இல்ல சார் அது என்ன பேசினாலும் காமெடி வருது ஆனா சீரியஸாகவே பேசுறாரு ஒரு ஐரணியே படம் வாழ்க்கை படம் ஃபுல்லா இருக்கு சார் அப்படின்னு சொன்னான் சிலருக்கு கிளிப்பிங்ஸ் எல்லாம் பார்க்கும் போது திடீர்னு போலீஸா வந்து சிவா வந்து நினைப்பான் ரிப்போர்ட்டர்ஸ் விழுந்து விழுந்து சிரிப்பாங்க இல்லை இந்த தேட்டரில் ஸோ லைஃபினுடைய ஐரணியை வந்து சிவா இஸ் ஹோல்டிங் வெரி டைட் ஆக்சுவலி ஸோ அவன் வந்து எப்படி இந்த படத்தில் வந்து சேர்ந்தான் ஏ மனுஷிகிட்ட அவன் சொல்கிறது ஐ திங்க் ஆமாம் ஆமாம் அதான் ஸோ

இந்த சிவா வந்து இந்த படம் ஒரு பெரிய வெளிச்சம் ஒரு மல்டி ஃபேச்டட் ஆக்டராக சிவாவை இந்த படத்தில் பார்ப்போம் ஒரு தகப்பனா ஒரு குழந்தைய சுமந்துக்கிட்டு தாய் வந்து இடத்துல இருக்கிறான் பைக்கில் தன் உடம்புல சுமந்துக்கிட்டு அந்த குழந்தையோட அவன் பயணம் அதில் அவன் மீட் பண்ணுற இடங்கள் அவனும் வாழ்க்கையை கற்றுக்குறான் அந்த குழந்தை கற்றுக் கொடுக்குது ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு இந்த படம் சிவா வந்து ஒரு இடத்துல ரொம்ப பிடிச்ச இமேஜ் வந்து தங்கறதுக்கு இடம்ல மழை வருது ஒரு ஓடு ஓரமாக ஒரு சத்திரம் இருக்கு அந்த சத்திரத்தில் போய் ஒட்டுறதுக்கார் அவர் ஒரு ஃபயர் மாதிரி போட்டுருக்காரு ஸோ அங்கே தங்கலாம்னு சொல்லிட்டு போய் படுத்துட்டு இந்த குழந்தைய படுக்கும்போது அது ராமுடைய ஆதி தகப்பெண் ஆப்பிரிக்காலேருந்து வரவன்ல அந்த தகப்பன்லேருந்து இருந்து வந்த அந்த ராம் சொல்கிறான் அத சிவா பண்ணுவான் ஒரு லுங்கி எடுத்து தூங்குற குழந்தை காலை கட்டி இவன் கையில் கட்டிக்கிட்டு தூங்குறான் ஒன் ஆஃப் த கிரேட்டஸ்ட் இமேஜ் ஆக்சுவலி என் லைஃப்ல பார்க்க முடியாத ஒரு இமேஜ் அந்த ஒரு இமேஜ் இந்த படம் பார்த்துடலாம் அந்த ஒரு ஜெஸ் இருக்கு இந்த இமேஜ் பார்த்துடலாம் அது இந்தியாவில் அந்த மாதிரி ஒரு இமேஜை இந்தியாவில் ஒரு ஆக்டர் அந்த மாதிரி ஒருத்தர் பண்ணியிருப்பாரு தெரில அது ரொம்ப அழகா சிவா அப்படியே கடந்து போறான் வச்சுக்கலாம் என்னன்னா கடைசியில் கடைசியில் குழந்தைங்க கலாம் பெற்று மூமெண்ட்ஸ் சொல்லுங்க நான் ரொம்ப என்கோமியமா சொல்ல மாட்டேன் ஸோ இப்ப இன்னைக்கு வந்து படம் வந்து இப்ப நிறைய பேர் விமர்சனங்களா வருது ஒரு படத்தை பார்த்து எப்படி விமர்சனம் பண்ணணும் எப்படி பண்ணணும் அப்படிலாம் கிடையாதுங்க விமர்சனம் பிடிச்சதுன்னு பிடிச்சதும் சொல்லணும் பிடிக்கலன்னா பிடிக்கலன்னு கிழிச்சதுதான் ஓடணும் உரிமை எல்லாருக்குமே அது என்னுடைய படமாக இருந்துச்சு ராம் படமாக இருந்தாலும் அது யார் படமாக இருந்தாலும் ஏன்னா நல்ல படம் இருக்கும்போது நல்ல படம்னு பத்திரிகை அலங்களோ சொல்லும்போது சொல்லும் போது நம்ம அப்படியே ரொம்ப பயங்கரமாக ப்ரௌடாக இருக்கும் நல்ல படம் இல்லைன்னு நம்ம சொல்லும் போது நம்மளுக்கு பயங்கர கோம் நம்ம ஈகோ ஹர்ட் ஆகுது ஸோ அதனால இந்த படத்தை நீங்கள் பார்த்துட்டு நிச்சயமாக நல்லா இருக்குன்னு சொல்லுவீங்க நல்லா இல்லைன்னா நல்லா இருந்து சொல்லுவாங்க ராம் கோச்சிக்க ஸ்டாப் ராம் டூயிங் கிரேட் ஃபிலிம்ஸ் அவர் மீ கிரேட் ஃபிலிம்ஸ் ரொம்ப அழகான படம் பாருங்க டெர்பிளி டயர்ட் ஐ குடன் டாக் ஐ குடன் மீன் ஃபிரேஸ் வேர்ட்ஸ் பட் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் திஸ் ஆப்பர்ச்சுனிட்டி அப்புறம் என்னுடைய தந்தையார் உட்காந்துருக்காரு நான் முத முத போகும்போது சண்டே மந்திராலா பண்ணும்போது இப்போ அவர் என்னை பத்திரமா பார்த்துக்கிறாரு ஒரு நாளைக்கு மூணு வாட்டி ஆஃபீஸ் வர்றாரு அடுத்த மூணு படம் படம் சொல்லியிருக்காரு அட்வான்ஸ் தான் கொடுக்க மாட்டேங்குறாரு மாட்டேன்றார் பர்சன் ஐ திங்க் மனிதர்கள் வந்து நம்ம வந்து யார் மூலியமோ சொல்லிட்டே இருப்போம் இப்படி இப்படி அப்படி அப்படின்னு மனிதர்கள் வந்து கண்ணாடி தான் அதாவது ட்ரெயின் பார்த்த பிறகு அவர் கட்டி பிடிச்சி உச்சி மாறுது வெற்றி படம் எடுத்தாலும் நான் தான் பண்ணணும் அதுக்கப்புறம் இந்த தம்பி சொல்ற அத்தனைக்கு தான் சூப்பராக இருக்குது

இல்லை யாரோடய சேரும் போதெல்லாம் இந்த மாதிரி வந்து ரொம்ப அருமையான மாலை ரொம்ப பர்சனலாக இருந்துச்சு ஆக்சுவலாக மாதிரி ரொம்ப ரொம்ப எமோஷ்னலாக பேசினான் தன்னுடைய குருவை அம்மா நான் எப்பயுமே சொல்லுவேன் ஒரு டேரக்டர் டேரக்டருக்கு அசிட்டன்ட் டேரக்டருக்குன்னு இல்லை ரிலேஷன்ஷிப் அம்மா பேத்து வெளியே போடுற டேரக்டர் அந்த அசிஸ்டன்டாக்டர் வயிற்றுல திரும்பி எடுத்துக்கிறான் ஆக்சுவலா ஸோ ரொம்ப மூவிங் இருந்துச்சுட்டா நீ ராம பத்திரமா பார்த்துப்ப நாங்களும் பத்திரமா பார்த்துக்கிட்டேன் நம்ம எல்லோரும் ராம பத்திரமா பார்த்துக்கிட்டேன் தேங்க்யூ ஸோ மச்

ஸோ அதுக்கப்புறம் ஒரு எக்ஸ்ட்ரானரி ஆக்டர் குழந்தையோட ஒர்க் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரு படம் நாலஞ்சு படம் ஒர்க் பண்ணிட்டே இருப்போம் திடீர்னு ஒரு குழந்தையோட ஒரு டேரக்டர் ஒர்க் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அந்த குழந்தை அவனுக்கு எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துருக்கோம் எல்லா கிராஃப்டிங் அப்படிதான் அந்த படம் ரொம்ப அழகாக பண்ணியிருக்கான் இதுக்கு மேலே கூடாது போய் ஒழுங்காக படிக்கணும் சரி அவங்க அப்பா அம்மா சொல்லிட்டேன் போதும் அப்புறம் இந்த பையன் வந்து அப்படிலாம் பண்ணி பார்ப்பான் சிலரெட்லாம் படிக்கிற மாதிரிலாம் எல்லாம் பார்ப்பான் ஒழுங்கு போய் வேலை செய்யணும் ஓகே இது படிக்க ஐ I want ஒரு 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 அப்ளாஸ் டு மேம் एक्चुअली வாட் அ பாட் பியூட்டிフル ஒரு சின்ன அப்ளாஸ் நான் படம் பார்த்து கேட்டா யாரா அந்த பொம்பளை பயங்கரமா இருந்துச்சு நான் அப்புறம் சொன்னாங்க அவ மலையாளத்து பெரிய எனக்கு தெரியல நமக்கு அவ நான் பியூட்டிフル அவுட் ஸ்டாண்டிங் பெர்ஃபார்மன்ஸ் ரொம்ப ரொம்ப வேல்யூபலான பெர்ஃபார்மன்ஸ் ஷி எலிவேட்டட் மூவி லைக் எனிதிங் அப்புறம் மியூசிக் டே சாரி டே வந்து சொல்ல எழுதி வச்சுக்க ரகுமான் ஆபீஸ்ல இருந்துட்டான் ஒரு ஒரு ஜீனியஸ் பாட்டு பாட நான் பாட்டு பாடின உடனே நடைபெற ரொம்ப எக்ஸ்ட்ரானரியாக இருந்துச்சு அதுக்கப்புறம் ஒரு பாட்டு திடீர்னு போட்டான் உடனே சொன்னே இந்த பாட்டு நல்லா இருக்குடா இதை வந்து சஞ்சய் சுப்ரமணியன் பண்ண பாண்டா அப்படின்னு சொன்னேன் இவங்க திடீர்னு என்னை பார்த்தாங்க ஏன்னா ரெண்டு பேரும் பேசி வச்சிருந்தாங்க போல யாரோ ஒரு கர்நாட்டி சிங்கர் பாடினானே உனே ஐ ரெக்வஸ்ட் சஞ்சய் இம்யூனிட்டி சஞ்சய் கேமன் சாங் த சாங் ஐ அந்த பாட்டை அனுப்புங்கட அவன் வந்து ஒரு பெரிய சூறாவளியா சூறாவளின்னு ரொம்ப போர்ட்டுது ஒரு ஒரு நீ இருப்பாடா போடா நல்ல பையன் ரொம்ப நல்ல பையன் நல்ல அதாவது நான் என்னன்னா மியூசிக் டைரக்டர் பாக்கும்போது ரொம்ப சிம்பிளா பாருங்க ஒரு ஃப்ரேஸ் அண்ணா கிளியே ஒன்னு தேடுதே அவ்வளவுதான் இது வந்து இன்னும் 50 வருஷம் ஓடிட்டே இருக்கு இளங்காத்து வீசுதே அவ்வளவுதான் ஒரே ஒரு நாலு ஒரு ஆறு நோட்டு போய் திரும்பி ஒரு மூணு நோட்டு திரும்பி வந்த உடனே அந்த பாட்டு அப்படியே மேஜிக் அவனுடைய பிகினிங் அந்த பிரேசஸ்ல வந்து ஒரு மெலாடிக் ஸ்ட்ரென்த் ஆக்சுவலி நான் பார்த்தேன் எல்லாத்துலயுமே வந்து அசால்ட்டா போறான் ஆனா அந்த மெலாடிக் ஸ்ட்ரென்த் பார்த்தேன் ஆக்சுவலா வந்து ஐ திங்க் Um, he is going to build a great architecture here. Yeah, thank you so much.